விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்கிற நெல் ரகம் இந்திரதேவ் என்கிற ஒரு குறுகிய கால நெல் ரகம். இந்த நெல் ரகம் ஒரு ஹைப்ரிட் வகையைச் சேர்ந்தது. தனியார் கம்பெனியுடைய இந்த நெல் ரகம் 120 முதல் 125 நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடியது. இந்த நெல் ரகம் ஒரு ஹெக்டேரில் அதிகபட்சமாக 7 டன் வரை மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு உயர் விளைச்சலை தரக்கூடிய ஒரு சிறப்பான நெல் ரகம். நல்ல நீண்டமான கதிர்களை உடையது. இந்த நெல் ரகம் மீடியமான சன்ன ரகத்தை சேர்ந்த நெல்மணிகளை உடையது. அதிகமான வளர்ச்சியை தந்து நல்ல 2.5 அடி முதல் 3 அடி வரை வளரக்கூடியது. வைக்கோல் மகசூலும் அதிகமான மகசூலை கொடுக்கக்கூடியது. நோய் தாக்குதலுக்கு நல்ல மீடியமான எதிர்ப்பு திறனை கொண்டுள்ளது. இந்த ரகத்தை கார்குருவையில் பயிர் செய்ய ஏற்ற ரகம். பிசானத்திலும் பயிர் செய்யலாம் என்று கூறுகிறார்கள். ஆனால் விவசாய பெருமக்கள் கார்குருவையில் பயிர் செய்கிறவர்கள் இந்த மீடியமான சன்ன ரகத்தை சேர்ந்த இந்த ரகத்தை பயிர் செய்ய ஏற்றதாக இருக்கிறது.